EaglesAcademy Thanipadi. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் தன்வினை, செய் பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இப்போ தன்வினை தன் தன்வினையோடைய நிபந்தனைகளை பார்த்துடலாம். எழுவாய் தானே ஒரு செயலை செய்வது, அதன் பயன் அதுக்கே கிடைக்கும். தன்வினையை பிறவினையாக மாற்ற இயலும், செயப்பாட்டு வினையாக மாற்ற இயலாது. இதுக்கான காரணத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். பிறவினை எழுவாய் பிறரை கொண்டு ஒரு செயல் அல்லது தொழிலை செய்வது. தன்வினையுடன் வி பி கு சு டு து பு ரு விகுதிகள் பெற்று வரும். செய் வை பண்ணு எனும் துணை விகுதிகள் வரும். மெல்லின மெய்யை வல்லின மெய்யாக மாற்ற வேண்டும். வல்லின மெய்யை இரட்டிப்பாக்க வேண்டும். இப்போ அதோட எடுத்துக்காட்டை பார்க்கலாம். தன்வினை: நான் உண்டேன், நான் கற்றேன், பூங்கோதை பொம்மை செய்தாள், அரசர் கோயிலுக்கு சென்றார். இப்போ நான் உண்டேன் என்பது நான் சாப்பிட்டா எனக்கு தான் நல்லது. நான் கற்றேன், நான் படித்தா எனக்கு நல்லது. பூங்கோதை பொம்மை செய்தாள், அவள் வந்து பொம்மை செஞ்சா எதுக்காக? அவள் விளையாடுறதுக்காக தான் செஞ்சா. அந்த சந்தோஷம் அவளுக்கு மட்டுமே. அரசர் கோயிலுக்கு சென்றார். கோயிலுக்கு போனால் யாருக்கு நல்லது நடக்கும்? அவருக்காக தான் வேண்ட போயிருப்பார். பிறவினை தன்வினையை பொறுத்த வரைக்கும் தனக்கு மட்டும் தான் அந்த பயன் இருக்கும். பிறவினை பார்த்தீங்கன்னா எழுவாய் ஒரு செயலை ஒருவர் வைத்து செய்கிறது. இப்போ நான் ஊட்டுவித்தேன், ஒரு குழந்தைக்கு அம்மா சோறு ஊட்டுறது. நான் கற்பித்தேன், நான் யாருக்கா மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறேன். பூங்கோதை பொம்மை செய்வித்தாள், பொம்மை வந்து ஒரு ஆளை வச்சு செய்ய வைக்கிறா. அதாவது அது கூட இருக்க ஃப்ரெண்டையோ யாரையோ ஒரு ஆளை வச்சு அவள் செய் அவளுக்கு கற்றுக் கொடுக்குறா. அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அவங்க செய்கிறாங்க. தன்வினையை பிறவினையாக எப்படி மாற்றுன்னு பார்க்கலாம். அந்த கண்டிஷன் சொல்லியிருந்தோம், அந்த நிபந்தனையை பார்க்கலாம். தன்வினையில் வரும் மெல்லின மெய்யை வல்லின மெய்யாக மாற்ற வேண்டும். திருந்தினான், இது மெல்லினமெய், இதனை வல்லினமையாக மாற்றினார். திருத்தினான், திருந்தினான் என்பது தன்வினை, திருத்தினான் என்பது பிறவினை. தன்வினையில் வரும் வல்லினமையை இரட்டிப்பாக்க வேண்டும். பழகினான், பழக்கினான். கீ வந்து இக்கு கூட்டல் ஈ கீ, இதை இரட்டிப்பாக்க சொல்கிறாங்க. ஒரு இக்க இரட்டிப்பாக்கணும்னு ஆகும்னா பழக்கினான். தன்வினை என்பது பழகினான், பழக்கினான் என்பது பிறவினை. அதாவது நான் பழகினா எனக்கு நல்லது நடக்கும். பழக்கினான் என்பது ஒரு வேலையை ஒருத்தரை செய்ய வைக்கிறேன், ஒரு நாயோ ஒரு பூனையோ என்ன பண்ணுறேன்னு நான் பழக்கிறேன், அப்போ அது பிறவினை. அடுத்தது செய்வினை. எழுவாயை முதன்மைப்படுத்தும் தொடர் எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை என்ற வரிசையில் அமையும். செயப்பாட்டு வினையாக மாற்ற இயலும். செய்யப்படும் பொருள் ஐ உருபை பெற்று மறைந்தும் வெளிப்பட்டும் வரும். அடுத்தது செயப்பாட்டு வினையோட நிபந்தனைகள் பார்க்கலாம். செய்யப்படும் பொருள் முதன்மையாக வரும். எழுவாய் மூன்றாம் வேற்றுமை ஆள் உருபு பெற்று வரும். செய்யப்படும் பொருள் ஐ நீங்கி வரும்.
செயப்படு பொருள் எழுவாய் பயனிலை என்ற வரிசையில் அமையும். படுபட்டது எனும் விகுதிகள் சேர்ந்து வரும். செய்வினையுடைய எடுத்துக்காட்டு பார்க்கலாம். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். தச்சன் நாற்காலியை செய்தான். கண்ணகி மதுரையை எரித்தாள். வேடன் பறவைகளை பிடித்தான். இதில் திருவள்ளுவர் பாருங்க எழுவாய், திருக்குறளை இதில் ஐ விகுதி பெற்று வந்திருக்குது, இயற்றினார். அப்போ எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை என்ற வரிசையில் வந்துள்ளது. அடுத்தது தச்சன், அது அப்படி தான் இருக்குது. கண்ணகி மதுரை எரி எரித்தாள், கண்ணகி எழுவாய், மதுரையை ஐ விகுதி வந்திருக்கு, எரித்தாள் பயனிலை. அடுத்தது செயப்பாட்டு வினையை பார்க்கலாம். திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அப்படியே முன்னாடி தான் மாற்ற போகிறோம். செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்றுறோம். ஃபஸ்ட் என்ன பண்ணுறோன்னா திருக்குறள், அதாவது திருவள்ளுவரை தூக்கி ரெண்டாவதாக போடணும். அப்போ அவருக்கு ஆள் விகுதி சேர்த்தணும். ரெண்டாவது தூக்கி போடலாம் திருவள்ளுவரால். அப்போ இங்கே இருக்கிற திருக்குறளை அப்படி இருந்தது ஐ விகுதி எடுத்துடலாம். திருக்குறள் அப்போ முன்னாடி வந்துடணும். செயப்பாட்டு வினையில் செயப்படு பொருள் தான் முன்னாடி வரணும். அப்போ திருக்குறள் திருவள்ளுவரால் ஆள் விகுதி சேர்ந்துச்சு. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. மதுரை கண்ணகியால் எரிக்கப்பட்டது. பறவை வேடனால் பிடிக்கப்பட்டது. நம்ம இது வரைக்கும் பார்த்தது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை இதெல்லாம் எப்படி வரும் அதோட கண்டிஷனை பார்த்துட்டோம். இப்போ நான் தன்வினையை பற்றி நான் சொல்கிறேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா இருந்த இதில் எழுவாய் வினை மட்டும்தான் வரும். ஆனால் இப்போ ஒன்பதாவது தமிழ் புக்கில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா செயப்படு பொருளும் வரும் அப்படின்றாங்க. அதாவது செய்வினை போலவே அதுவும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சா தான் நம்ம இப்போலாம் போ இது வந்து ஆன்சர் பண்ண முடியும். இதை நம்ம ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலாம், எளிதாக எப்படி கண்டுபிடிக்கலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம பார்க்க வேண்டியது குழப்பமானது தன்வினை, செய்வினை மட்டும்தான். இப்போ நான் சமைத்தேன், இது பார்த்தீங்கன்னா நம்ம தன்வினை நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இங்கே நம்ம இப்போ எப்படி எடுத்துக்கணும்னா, நான் சமைக்கிறேன், நான் மட்டுமா சாப்பிட்றேன், அதோடைய பயன் மற்றவங்களுக்கும் கிடைக்கும். அதான் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், தன்வினைனா தன்வினைனா அந்த பயன் தனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், மற்றவங்களுக்கு யாருக்கும் கிடைக்காது. ஆனால் மற்றவங்களுக்கும் அது கிடைக்குது, தனக்கும் கிடைக்குது, மற்றவங்களுக்கும் கிடைக்குதுன்னா அதுதான் செய்வினை. இப்போ வித்தியாசம் என்னென்னா, செய்வினை வந்து ஒரு ஒரு வேலை செஞ்சால் அதோடைய பயன் பல பேருக்கு கிடைக்கும். பிறவினைனா ஒரு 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 ஆளை வச்சு ஒரு வேலையை செய்யறது. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு வேலையை ஒரு ஆள் வச்சு செய்கிறோம் பிறவினை. ஆனால் செய்வினை என்பது ஒரு வேலை செஞ்சால் அது எல்லாருக்குமே பயனை கொடுக்கும். இப்போ இதை ரெண்டு தெரிஞ்சிட்டா போதும். இப்போ வாங்க, நான் சமைத்தேன், அப்போ இனிமேல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, தன்வினைன்றதை போடக்கூடாது. அடுத்தது இறைவன் கடம்பவனத்தை விட்டு நீங்கினார். இது பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் டூ லாஸ்ட்டாக அந்த group two A exam, group two T N P S C group two எக்ஸாமில் கேட்டிருந்தானுங்க டூ டூ ஏல. அதாவது இறைவன் தான் வந்து அந்த இடத்த விட்டு போனார்.
அவர் யாரும் அவர் துரத்தல எதுவும் பண்ணல. அப்படின்னா என்னன்னு போடலான்னா இதுக்கு வந்து நம்ம செய்வினை வராது. இந்த ஐ விகுதியெல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. இறைவன் கடம்பவனத்தை விட்டு நீங்கினார். அப்போ அவரே தான் போகிறாரு, அவருக்கு அவர் வந்து யாரும் எதுவும் செய்யலை. இப்போ ஆனால் அந்த கதை ஒன்றும் நமக்கு தெரியும். அந்த கதை தெரியுன்னு தான் செண்பகவனத்தை விட்டு நம்ம போனால் நம்ம நினச்சா அது தப்பு. அது சாதாரணமாக ஒரு ஆளுக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு கோபால் கடம்பவனத்தை விட்டு நீங்கினார், யாருன்னே தெரியாது, அதனால அவரே போகிறாரு. அப்போ அது என்ன சொல்லலாம்னா தன்வினை, அவனே போகிறான், அந்த பையன் அவனுக்கு தான், அந்த இடத்த விட்டு போனால் அவன் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறான்னா அப்போ அந்த பையன் அவனுக்கு தான் கிடைக்கும். அப்போ இது என்ன சொல்லலாம், தாராளமாக இது தன்வினை தான் வரும், செய்வினை வராது. நீங்கள் ஐ விகிதியை கணக்கு எடுத்துக்கவே கூடாது. தன்வினைனா தனக்கு மட்டும் தான் பயன் இருக்கணும், செய்வினைனா அது எல்லாத்துக்குமே பயன் வரும். நான் அழகான ஓவியம் வரைந்தேன். இப்போ இதை நீங்கள் தன்வினைன்னு போடுவீங்க, போடக்கூடாது. ஏன்னா ஓவியத்தை வந்தால் அவர் மட்டுமா பார்க்க போகிறாரு, எல்லாருமே பார்ப்பாங்க அப்படிதான் நினைக்கிறோம். பல பேர் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா மாறுது. நான் கடவுளை வணங்கினேன். நான் கடவுளை வணங்கினா எனக்கு மட்டும் தான் நல்லது நடக்க நடக்கும். அதான் நான் எனக்கு மட்டும் தான் நான் எனக்கு வேண்டுவேன், மற்றவங்களுக்கு நான் வேண்ட மாட்டேன். மற்றவங்களுக்கு வேண்டலாம். தன்வினை இரண்டு வாக்கியமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, மூன்றாக வந்தால் தான் நம்ம பார்க்கணும். அதோடைய செயல் வந்து யாருக்கு நன்மை தருதோ அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும், தன்வினையாக செய்வினையான. அதை விட்டுட்டு நம்ம ஐவிகிதியை கணக்கு பண்ணால் வேலைக்கே ஆகாது. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்னுடைய சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.